ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஈவினிங் ஒரு நெக் டிசைன் அப்லோடு பண்ணுறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த டிசைன் இன்றைக்கி வராது, நாளைக்கு காலையில் தான் வரும். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இனிமேலும் நம்ம போடக்கூடிய டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த டிசைனோட கட்டிங் ஸ்டிச்சிங் தான் நான் உங்களுக்கு அப்லோடு பண்ண போகிறேன். நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு வந்து நான் ப்ளவுஸ் வந்து தச்சுக்கிட்டு இருந்தேன். நைட்டு ஒரு எட்டரைக்கு தான் அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க. அந்த கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்லையே அளவு ப்ளவுஸ் வாங்காமலே அளவெடுத்தே தைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆச்சரியமாக கேட்டாங்க. எதுக்காக அவங்க ஆச்சரியமாக இப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த ஊரில் வந்து எந்த டெய்லர்ஸுமே சரியாகவே தச்சு கொடுக்கறதில்ல. எப்படி ப்ளவுஸ் கொடுத்தாலுமே ஏதாவது ரெண்டு மூணு மிஸ்டேக் வந்துடுது. ஒன்று ஷோல்டர் இறக்கமாக வந்துடுது, இல்லாட்டினா கிராஸ் வந்து சப்பையாக வச்சிடுறாங்க, இல்லாட்டினா ஊசியாக வச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் ஒவ்வொரு கஸ்டமராக என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பரவாயில்லையே அளவு ப்ளவுஸ் வாங்காமலே எப்படி நீங்கள் வந்து அளவெடுத்து ஒரு ப்ளவுஸ்லேயே நல்லா நச்சுன்னு வந்துடுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொடுத்த நியூ கஸ்டமர் எல்லாருமே ஒரே பாராட்டு மழை தான் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து புதுசாக அளவெடுத்து தைக்கிறது அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்திருக்கும் போல இருக்குது. நான் வந்து மற்ற எல்லா டெய்லர்ஸையுமே குறை சொல்ல கிடையாது. நீங்களுமே சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து மிஸ்டேக் வருது அப்படின்னா நீங்கள் சரியாக வந்து அதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த கஸ்டமருக்கு வந்து நீங்கள் நல்ல முறையில் தச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பேர் வந்து நிலச்சி இருக்கும். வாங்குகிற காசு வந்து நம்மளுக்கு பெருசு கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய பேரும் புகழும் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.